வெளியே கிளம்புங்கள், சீனியர்களை துரத்தும் உதயநிதி, இனி அவ்வளவுதான், இறுதி அத்யாயம் தொடங்கியது. தமிழகத்தில் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் திமுகவின் முதல்வர் வேட்பாளராக உதயநிதி ஸ்டாலின் இருப்பார் என்று கூறப்படுகிறது. இதனால் வரும் தேர்தலை சந்திக்கும் விதமாக திமுகவில் பல மாற்றங்களை கொண்டுவர உதயநிதி முதல்வரிடம் வலியுறுத்தி வந்ததை அடுத்து முதல்வர் கொடுத்த கிரீன் சிக்னலால் பல சீனியர்கள் திமுகவுக்கு எதிராக போர்க்கொடி தூக்கியுள்ளனர். ஏற்கனவே திமுகவில் ஜூனியர் சீனியர் பிரச்சனை உதயநிதி கட்சிக்குள் வந்த நாள் முதலே எதிர்ப்பலை தோன்றியது. கட்சியில் காலடி வைத்ததும் உதயநிதிக்கு எம்எல்ஏ சீட், அதன் பிறகு அமைச்சரவையில் இடம், தொடர்ந்து துணை முதல்வர் வரை அனைத்தும் சுலபமாக கிடைத்து வந்தது. இதுவே சீனியர் தலைகளால் பொறுத்துக் கொள்ள முடியவில்லை. அதனைத் தொடர்ந்தே நடிகர் ரஜினிகாந்த் பள்ளிக்கூடம் பாஸ் ஆகியும் அடுத்த கட்டத்திற்கு செல்லாமல் இன்னும் ஒரே வகுப்பிலேயே சிலர் உட்கார்ந்திருப்பதாக திமுகவின் மூத்த நிர்வாகிகளை கிண்டல் செய்யும் விதமாக பேசினார். அதனை ஆமோதிக்கும் வகையில் அடுத்த நாள் திமுக இளைஞரணி செயலாளர் உதயநிதி ஸ்டாலினும் சீனியர்கள் இளைஞர்களுக்கு வழிவிட வேண்டும் என்ற வகையில் பேசினார். இது திமுகவிற்குள் இருக்கும் சீனியர்களை அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. வரும் சட்டமன்ற தேர்தலை மனதில் வைத்து இப்பொழுதே சீனியர்களுக்கு சீட் இல்லை என்பதை உணர்த்தும் விதமாக இந்த நடவடிக்கை இருப்பதாக அவர்கள் பேசி வந்தனர். அதன் வெளிப்பாடே அமைச்சர் பொன்முடி நிகழ்ச்சி ஒன்றில் சட்டமன்ற தேர்தலில் எனக்கே சீட் கிடைக்காமல் போகலாம் என பேசியது பல சீனியர்களுக்கு அச்சத்தை கொடுத்தது. அமைச்சர் துரைமுருகன் வெளிப்படையாக சீனியர் ஜூனியர் பிரச்சனையை கையில் எடுத்தார். ஆனால் அவரை அவரது மகன் கதிர் ஆனந்த் தடுத்து நிறுத்தியதாக கூறப்படுகிறது. இந்நிலையில்தான் இளைஞர்களுக்கு வாய்ப்பு வேண்டும் என்பதால் ஸ்டாலினிடம் உதயநிதி விஜய் அரசியல் கட்சி தொடங்கியது, சீமானின் நாம் தமிழர் கட்சியிலும் இளைஞர்கள் அதிகமாக இருப்பது உள்ளிட்டவற்றையெல்லாம் கணக்கு போட்டு பார்த்த உதயநிதி ஆட்சியை பிடிக்க கட்சிக்காக உழைத்து வரும் துடிப்பான இளைஞர்களுக்கு திமுக சார்பாக போட்டியிட வாய்ப்பு கொடுக்கப்பட வேண்டும் என்பதை உணர்ந்து இந்த முறை இளைஞர்களுக்கு சீட் கொடுக்கப்பட வேண்டும் என்று வலியுறுத்தியிருக்கிறாராம். சீனியர்களுக்கு சீட் இல்லை என்றாலும் கூட கட்சிக்காக உழைக்கும் அவரது வாரிசுகளுக்கு தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு கொடுக்கலாம் என்று ஆலோசிக்கப்பட்டுள்ளதாகவும், வயதான சீனியர்களுக்கு எம்எல்ஏ தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு கொடுப்பதற்கு பதில் அவர்களின் பகுதியில் இருக்கும் புதியவர்களை தேர்வு செய்து கொடுப்போம், அப்படி இல்லாத பட்சத்தில் மூத்தவர்களுக்கு வாரியம் கொடுத்து அப்படியே ஆஃப் செய்து விடலாம் என பேசியதாக தகவல் அறிவாலய வட்டாரங்களில் இருந்து வருகின்றன. இதனை விசாரித்த மூத்த புள்ளிகள் சிலர் இதனை ஏற்றுக்கொள்ள மாட்டோம், கட்சிக்காக அரும்பாடுபட்டவர்கள் நாங்கள்தான், எங்களுக்கு சீட் வேண்டும் என்று இப்பொழுதே ரகளை செய்ய தொடங்கிவிட்டார்களாம். இதனால் ஸ்டாலின் என்ன முடிவெடுப்பதென்று தெரியாமல் வரும் நாட்களில் இது தொடர்பாக ஆலோசித்த பிறகே முடிவு எடுக்கப்படும் என்று தெரிவித்துள்ளாராம். தற்போது மாவட்ட செயலாளர்கள் மாற்றமும் நியமித்ததும் பல சீனியர்களுக்கு முகம் சுளிக்க வைத்திருக்கிறது. மேலும் நாடாளுமன்ற தேர்தலில் இளைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுத்ததே போதும், சட்டமன்றத்தில் எங்கள் குரல் ஒலிக்க வேண்டும் என மூத்தவர்கள் கொடிபிடித்து வருவதாக பேச்சுக்கள் அடிபட தொடங்கியிருக்கிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.